Hello friends, welcome to Inside Kitchen. இன்றைக்கி இன்சைட் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான வாழை இலை அல்வா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த கப்பில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கலரிசி ஒரு கப் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பொன்னரமாக வறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா 5 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து வெல்லம் வந்து நல்லா பொடி பண்ணி ஒரு கப் எடுத்துருக்கேங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்லேயே நம்ம வந்து ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். அடுத்து வெல்லம் எடுத்த கப்லேயே அதுலேயே 2 கப் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நெய் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசியும் இதில் கொட்டி நல்லா வந்து கலரிக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கட்டி இல்லாத நல்லா கலரிக்கலாம். இப்போ தண்ணியெலாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஆறட்டும். ஆறுன மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வாழை இலையில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிற மாதிரி இதை நல்லா ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வாழை இலை இல்லைனாக்கா நம்ம சும்மா நார்மலாக இட்லி பாத்திரத்தில் தட்டில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம்.
இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை இப்போ வெளியே எடுத்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ஆற வச்சுக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கோகோனட் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஆறின உருண்டைகளை வந்து தேங்காய் துருவலில் பிரட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ ஹெல்த்தியான வாழை இலை அல்வா புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.